Save time, serve efficiently, and keep your customers happy. KMSQ organize, optimize, and grow with ease. Listen this audio to see how it works.
வணக்கம். இன்னைக்கு நாம பிசினஸ்ல கியூவை சமாளிக்கிற முறையை மாத்த போற ஒரு சிஸ்டம் பத்தி பார்க்கலாம்.
உங்க பிசினஸ்லயும் கியூ பிரச்சனை இருக்கா? கஸ்டமர்ஸ் ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்களா?
கூட்டமான இடம், கடுப்பான கஸ்டமர்ஸ், டென்ஷன்ல ஸ்டாஃப், இது நமக்கு பழக்கமான காட்சிதான்.
இந்த மாதிரி அனுபவத்தால சேவை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் கிளம்பி போயிடுறாங்க. இதனால உங்க வருமானம் குறையறது மட்டும் இல்ல, உங்க டீமோட மன நிம்மதியும் பாதிக்கப்படுது.
ஆனா இந்த குழப்பத்தை ஒரு அமைதியான, திறமையான அமைப்பா மாத்த முடிஞ்சா எப்படி இருக்கும்? அதுக்கு ஒரு வழி இருக்கு.
இதோ KMS Q token system. பார்க்க சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். கஸ்டமர் ஸ்கிரீனை தொட்டா டோக்கன் வரும். ஸ்டாஃப் நெக்ஸ்ட் கொடுத்தா அடுத்த நம்பர் வாய்ஸோட அறிவிக்கப்படும். பாருங்க, கஸ்டமர்ஸ்க்கும் சரி ஸ்டாஃபுக்கும் சரி, ரெண்டு பேருக்குமே டென்ஷன் இல்லாத சூழல் உருவாகுது.
சரி, இதுல அப்படி என்ன ஸ்பெஷல் அம்சங்கள் இருக்குன்னு பார்க்கலாமா?
யாராவது டோக்கனை மிஸ் பண்ணிட்டா கூட சிஸ்டம் அவங்கள திரும்ப கூப்பிடும். யாரும் ஏமாற மாட்டாங்க.
உண்மையான வாடிக்கையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. அவங்க அனுபவமே டோட்டலா மாறிடுச்சாம். இது வெறும் கியூ மேனேஜ்மெண்ட் மட்டும் இல்ல, எந்த வேலையும் இல்லாம ஆட்டோமேட்டிக்கா ரிப்போர்ட்ஸும் கொடுக்கும். இந்த ரிப்போர்ட்ஸ் மூலியமா உங்க பிசினஸ் பத்தி நீங்க ஸ்மார்ட்டான முடிவுகளை எடுக்கலாம்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜமாவே பலன் கிடைக்குதா? வாங்க நம்பர்ஸ பாப்போம். ஹைதராபாத், மும்பை, பெங்களூருன்னு எல்லா இடத்துலயுமே சூப்பரான ரிசல்ட்ஸ் கொடுத்திருக்கு.
முதல்ல தினமும் சேவை செய்யற வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை சராசரியா 37.5% அதிகரிச்சிருக்கு. ஒரு ஹைதராபாத் சலூனுக்கு மாசம் 1,20,000 ரூபாய் கூடுதல் வருமானம் கிடைச்சிருக்கு.
போட்ட முதலீடும் பாருங்க, எவ்ளோ சீக்கிரமா திரும்ப வந்திருக்குது.
முதல் வருஷத்திலேயே சலூன்களோட வருமானம் 20ல இருந்து 35% வரைக்கும் உயர்ந்திருக்கு.
அப்போ இத கியூவை மேனேஜ் பண்றது மட்டும் இல்ல, உங்க பிசினஸ வளர்க்குது.
யோசிச்சு பாருங்க, 40% அதிக வாடிக்கையாளர்கள், அதுவும் சந்தோஷமா. உங்க பிசினஸ் எங்க போகும்? இனிமேலும் கியூனால கஸ்டமர்ஸை இழக்காதீங்க. உங்க லாபத்தை அதிகரிக்க இதுதான் சரியான நேரம்.
KMS system உங்களுக்கும் எப்படி உதவும்னு தெரிஞ்சுக்க ஒரு இலவச டெமோக்கு இப்போவே கிளிக் பண்ணுங்க.
வளரும் வணிகங்களுக்கான இந்த ஸ்மார்ட் தீர்வு பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு நன்றி.
Don't stop here. Watch the complete video on Kittys Micro Solutions YouTube channel. Link in below description.
If you like this video, please like, share to your friends, and if you are coming first time, please subscribe this channel.